வீண் சண்டைக்கு போனதும் இல்லை, ஆனால் வர சண்டையும் விட்டதும் இல்லை. எதுலையுமே தனியாக நின்று போராடி வெற்றி பெறக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க. இவங்க பலருக்குமே பகையாளியாக இருக்கலாம். ஆனால் இவங்க குணத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப மென்மையானவங்க. எளிதில் எதிரியை மன்னிக்கக்கூடிய சுபாவம் கொண்டவங்களும் இவங்க தான். பெரும்பாலுமே குடும்பம் அமைஞ்ச பின்னாடி தான் உங்கள் வாழ்க்கைங்கிறது மேன்மையடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சின்ன வயசுல பொறுத்த வரைக்குமே படாத பாடுபட்டுருப்பீங்கன்னு சொல்லலாங்க. வளர வளர தான் தொழிலாக இருக்கட்டும் வேலையாக இருக்கட்டும் எல்லாமே உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி அமைன்னு சொல்லலாம். பெரும்பாலும் கடன் வாங்கி செலவு செய்கிறது உங்களுக்கு பிடிக்காது. மற்றவங்க கிட்ட கை கட்டி நின்று வேலை பார்க்கறது உங்களுக்கு பிடிக்காது. கடன் வாங்கினாலும் அதை சரியாக செலுத்தணும்னு நினைப்பீங்க. ஒரு அதிகார பதவியில் அமரணும்னு தான் ஆசைப்படுவீங்கன்னு சொல்லலாம். உங்களுக்கு கீழே மற்றவங்க தான் வேலை செய்யணும்னு ஆசைப்படுவீங்களே தவிர நீங்கள் என்றைக்குமே தொழிலாளி இருக்கணும்னு ஆசைங்கிறது உங்கள் மனசில் இருந்திருக்காது. பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்க வளர்ச்சிங்கிறது சிறப்பாக இருக்கும். ஆனால் தந்தைக்கு உங்களுக்கு அடிக்கடி மனசாபம் ஒரு சண்டை சச்சரவுங்கிறது இல்லாமலாம் இருக்காது, இருந்துக்கிட்டே இருக்குங்க. கூட பிறந்தவங்களா இருக்கட்டும் எல்லார் மூலமாகவும் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஆதாயங்கிறது கொஞ்சம் குறைவு தான். ஆனால் பொறுப்புங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. மற்றவங்களுக்கு எல்லாமே நல்ல ஆலோசனை வழங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எதிரியாக இருந்தாலும் உதவின்னு வந்து கேட்டால் துணிஞ்சு அவங்களுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. காலச்சக்கரத்தில் ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி தாங்க. அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சூரிய பகவான் தான். நவகிரகங்களில் முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் தான் இவங்களுக்கு ராசி அதிபதி. அதனால தான் சூரியன் மாதிரி பிரகாசிக்கக்கூடிய தன்மையாக சிங்கத்தை மாதிரி கம்பீரமாக இருக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. அழகான கண்களுக்கு சொந்தக்காரங்க. இவங்க பேசுகிறப்ப கண்களையும் கைகளையும் உங்களால் அசைக்காமல் இருக்க முடியாது. முன்கோபம் அதிக நாளுமே அனாவசியமாக கோபப்பட மாட்டாங்கன்னு சொல்லலாங்க. இந்த ராசிக்காரங்க முன்னோர் கூடிய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில நீங்கள் நல்ல நிலைக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முன்னோர் வழிபாடு செய்யறதும் உங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யறதும் நல்லது. முன்னோரை நினைச்சு ஜோதி வழிபாடு செய்ய தொடங்க தொடங்க உங்கள் வாழ்க்கை சிறப்புங்கிறது தான் உண்மைன்னு சொல்லலாம். குணத்தை பொறுத்த வரைக்குமே வீரம் தைரியம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே சிம்ம ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலுமே சிம்ம ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்களேன், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு மேன்மையான காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இது வரைக்குமே நீங்கள் எவ்வளவுதான் பண வருமானம் சம்பாரிச்சிருந்தாலுமே வீண் செலவு வெட்டி செலவு தான் வந்திருக்கும். வட்டிக்கு வட்டி கட்டியே நிறைய பேர் வாழ்க்கையில பாதிக்கப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லலாங்க.
பண வருமானங்கிறது இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெருசு இல்லை. ஆனால் மன வாழ்க்கையில தான் நிறைய பாதிப்பு செஞ்சுருப்பீங்க. ஒரு சிறப்புங்கிறது இருந்திருக்காது. குழந்தைகளுக்காக தான் வாழ வேண்டிய சூழ்நிலை இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். நிறைய கருத்து வேறுபாடுங்கிறது இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். கூட்டு குடும்பம் வாழ்றதை விட ஒரு தனியாக வாழ்ந்துடலாங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடிய வந்து அதிகமாக இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாங்க. ஆனால் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்குது. அதுவுமே அரசு வேலை சம்மந்தப்பட்ட முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய நேரம். மருத்துவ செலவு செஞ்சுட்டு வந்தவங்களுக்கு கூட இந்த நேரம் மருத்துவ செலவு குறையக்கூடிய வாய்ப்பு, அதாவது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய நேரமாக இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொழில் மாற்றங்கிறது இந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மனக்கசப்பு சந்திச்சு வந்தவங்களுக்கு கூட இந்த நேரம் வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடப்பாங்க. இதனால நல்ல மாற்றம் காத்திருக்குது. தாய் தந்தையோட உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மனஸ்தாபம் வரதான் செய்யும். பேச்சுவார்த்தையில கவனமாக இருந்துக்கங்க. வார்த்தையை விட்டுட்டு பின்னாடி அவசரப்படாதீங்க இந்த நேரம். குழந்தைகளோட நிலையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான நிலைன்னு சொல்லலாம். ஏன்னா குழந்தைகளுக்கு நீங்கள் சின்ன வயசுலேருந்தே நல்லது கெட்டதை சொல்லிக் கொடுத்து வளர்க்கக்கூடிய ஒரு பெற்றோராக தான் இருந்திருப்பீங்க. அதனால குழந்தைகள் உங்கள் பேச்சு கேட்டது நடப்பாங்க. எதையுமே அதிகப்படியான கண்டிப்பு செலுத்துறதை விட தட்டி கொடுத்து வேலை வாங்க பாருங்க. அன்பா நான்கு வார்த்தை பேசினாலே இந்த நேரம் உங்கள் குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் கோபப்படுறத குழந்தைங்க கிட்ட இந்த நேரம் குறைச்சிக்கோங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்கள் நீங்கள் எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. ஏன்னா ராசியில கேது அமர்ந்திருக்கிறார். இந்த நேரத்தில் ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஈடுபாடு செலுத்துறது நல்லது தான். சிவ வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்க, நல்ல மாற்றம் உண்டு. குலதெய்வ கோவிலுக்கு போங்க. குலதெய்வ கோயிலுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்ய பாருங்க. இதனால நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. வேலை காரணமாக இது வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் சந்திச்சவங்களுக்கு இந்த நேரம் சாதகமாக இருக்குது. ஒரு சில பேர் இந்த நேரம் இருக்கிற வேலையை விட்டுட்டு ஒரு சுய தொழில் செய்யலாமான்னு ஆசைப்படுவீங்க. அதுவுமே உங்களுக்கு நிறைவேறக்கூடிய நேரம் தான். அஷ்டமத்து சனி ஜென்ம கேதுவோட தாக்கம் முழுமையாக ஆரம்பமாகறதால புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய முறையில் கொஞ்சம் உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசீலனை செஞ்ச பின்னாடி நீங்கள் செய்ய பாருங்க. இந்த நேரம் விருந்து நிகழ்ச்சிகள் மாதிரியான ஒரு நிகழ்வுகளை நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீடு வாகனம் பராமரிப்பு செலவு இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு முன்னாடி இருந்த பாதிப்புல நல்ல மாற்றம் தான். அரசு வழியில எதிர்பார்க்கக்கூடிய சலுகை கிடைக்கும். இது வரைக்குமே மனக்குழப்பம் டென்ஷன் சந்திச்சவங்களுக்கு அது எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வருமானத்தில் இருந்த பற்றாக்குறை நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைன்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழிலில் ஏற்பட்டிருந்த சங்கடங்கிறது தன்னால் விலகக்கூடிய நேரமா இந்த நேரத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்மராசி அன்பர்கள் தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை இந்த நேரம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரதால கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. எதுலையும் கொஞ்சம் பொறுப்பாக செயல்படணும். பொறுப்பாக செயல்பட்டாலே வெற்றி எந்த பக்கமும் உங்களுக்கு தாங்க. எந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்காக இருந்தாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதனால எந்த கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் வேலையை பாருங்க. ஏற்றமும் இறக்கமும் நிறைஞ்சது தான் வாழ்க்கை. நீங்கள் அதையே மனசில் போட்டு குழப்பாம இனி ஆக வேண்டிய வேலை என்னவோ அதை பார்த்தா போதும். எடுக்கிற காரியத்தில் இறுதி வரைக்கும் போராடினாவே கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் இந்த நேரத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு காத்திருக்குங்க. உடலை பொறுத்த வரைக்குமே தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடம்புல ஒரு தேஜஸ் பெறக்கூடிய நேரம். உங்கள் வேலையை ஒரு சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. இதனால நல்ல மாற்றம் காத்திருக்குது.
தெளிவான மனநிலையோடு நீங்கள் செயல்பட்டாவே போதும், உங்களுக்கு சிறப்பான நேரமும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். நல்ல தகவல் வீடு வந்து சேரும். குழந்தை பாக்கியம் தடைப்பட்டவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் வீடு, வாகனம் இது எல்லாமே இந்த நேரத்தில் தான் அமையக்கூடிய வாய்ப்பு. இந்த நேரத்தில் அதற்குண்டான முயற்சி செய்ய பாருங்க. வாழ்வாதாரம் உயரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லாங்க. குரு பார்வை கூட இருக்கிறதால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆரம்பத்தில் பல பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருந்தாலுமே இறுதியில் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முன்னேற்றம், வளர்ச்சி, யோகம் இது எல்லாமே ஒன்றா வந்து சேரக்கூடிய களமாக அமைஞ்சிருக்குது. மேன்மையான பலனை மேலுமே பெறணும்னு நினச்சிங்கன்னா சிந்திச்சு நிதானமாக செயல்பட்டால் போதும், தனவரவு தாராளமாக அமைன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு நெருக்கடிங்கிறது இந்த நேரத்தில் இல்லை. எதையுமே சமாளிக்க முடியும். குரு கடாட்சம் நிறைஞ்சிருக்கிறதால உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கும். பல குழப்பம் மனசுல இருந்திருக்கலாம். எந்த ஒரு விஷயத்துக்கும் விடை கிடைச்சிருக்காது. ஒரு கேள்விக்குறியாவே இருந்திருக்கும் பல குழப்பம். அது எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்தவங்க வாழ்க்கையில கூட இனி நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். செல்வாக்கு, கௌரவம் இது எல்லாமே உயர்ந்து வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மண் மனம் வாங்குறது, வீடு கட்டுறது, கட்டின வீட்டை பழுது பார்க்கறது, புதுசாக வாகனம் வாங்குறது மாதிரியான சுப நிகழ்வுகள் இந்த நேரம் ஏற்படுத்தலாம். தொழிலை பொறுத்த வரைக்குமே எந்த குறையுமே இல்லை. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கிறது, வாழ்க்கை துணை மூலமாக வருமானம் கிடைக்கிறது, இந்த மாதிரி நல்ல காரியம் ஏற்பட போகுது. புதிய நண்பர்கள் இந்த நேரம் கிடைப்பாங்க. நண்பர் வகை நண்பர்கள் வகையில் உங்களுக்கு ஆதாயம் தான். பொன்பொருள் சேரக்கூடிய வாய்ப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பணம், பதவின்னு இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். ஆனால் எதிர்பாலின நட்பு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த நேரம் தொழிலில் எதுவுமே பாதிப்புங்கிறது இல்லை. கேதுவோட நிலைமை ஒரு பக்கம் இருந்தாலுமே, அஷ்டமத்து சனியோட ஒரு நிலை இருந்தாலுமே குரு பகவான் பார்வை இருக்கிறதால கண்டிப்பா நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் குருவோட அனுகிரகத்தால ஒரு நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகும். எல்லா செயல்களையும் தைரியமா செயல்படுவீங்க. நினைச்சதை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடனுக்கு பயந்து ஓடி ஒளியறதை விட நீங்க உங்களுடைய நிலைமை என்னங்கிறது உங்க எதிராளிகிட்ட சொல்லி புரிய வைக்கிறது நல்லது. உறவுகள் வகையில் இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த சண்டை சச்சரவு மாறும். ஆரோக்கியத்தோட உடல் மனம் இது எல்லாமே ஒன்று செஞ்சு இணைந்து செயல்படுறதால இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. தாய் வழி சொத்துக்களில் ஏற்பட்டிருந்த தடை நீங்கக்கூடிய நேரம், தாயோட பூரண ஆசை கிடைக்கக்கூடிய நேரம், அன்பு அரவணைப்பு கிடைக்கக்கூடிய நேரம், சொத்து வாங்குறது விற்கிறது இதுல இருந்து தடை நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பெரும்பாலானவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தடைப்பட்டவங்களுக்கு எல்லாமே புத்திரன் பிறக்கக்கூடிய நேரம் அமையும். போட்ட முதலீட்டே எடுக்க முடியலையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு கூட இந்த நேரம் நீங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் பெறக்கூடிய அமைப்பு உண்டுன்னே சொல்லலாம். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு உழைப்பின் மூலமே உயரக்கூடிய வாய்ப்பு பல வகையில் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. வேலையில கொஞ்சம் கருத்து மோதல்கள் வந்து போகலாம். பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துக்கங்க. கூட பிறந்தவங்க இந்த நேரம் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குது. ஒரு சிலர் வீட்டை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
உடல் உபாதை நீங்கி ஆரோக்கியம் மேம்படும். கணவன் மனைவி ரெண்டு பேருமே மனசொத்து போவீங்க. இதனால குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்குது. மனசுல இருக்கக்கூடிய பாரம் குறையக்கூடிய வாய்ப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. முன்ன சொன்ன மாதிரிதான் குல தெய்வ வழிபாட்டை மட்டும் மறக்காம தொடர்ந்து ஆர்வமா செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் காத்திருக்குங்க. திருமண முயற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த காலம் பொறுத்த பொறுத்த வரைக்குமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் சர்ப்ப தோஷம் இருக்குதுன்னு சொல்லலாம். கொஞ்சம் திருமணம் தடைப்பட்டு தான் வரும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்ல நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மன உளைச்சல் குறையுங்க, உங்க திறமை சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி உடல் நல பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம், தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரமாகும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. குலதெய்வ இஷ்ட தெய்வ பிரார்த்தனை மூலமா நீங்க நிறைய விஷயங்களை இந்த நேரம் ஏற்படுத்த முடியும். அதனால குலதெய்வ வழிபாட்டையும் இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் தொடர்ந்து செய்ய பாருங்க. கல்வி நிலையில எடுத்துக்கிட்டாலுமே இந்த ராசிக்காரங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். தினமுமே பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் உங்களால் முடிஞ்ச உணவு நீங்க தானமா தந்துட்டு வர பாருங்க. நல்ல மாற்றம் இந்த நேரத்தில் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாங்க. சித்தர்களுடைய வழிபாடுகளை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரதும் கைமேல் பலன் கொடுக்கணும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நாம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.